john jebaraj அவர்களுடைய வழக்குக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, இதில் வந்து நீதிமன்ற தலையீடு இருந்தால் மட்டும்தான் இதுக்கு வந்து முற்றுப்புள்ளி வைக்க முடியும். ஏன்னா ரோட் சைடில் நின்றுட்டு வீடியோ எடுத்து போட்டு நான் இந்த மினிஸ்ட்ரி பண்ணுறேன், அந்த மினிஸ்ட்ரி பண்ணுறேன், அவன் சரியில்லை, இவன் சரியில்லை, இப்படி சரியில்லைன்ற பார்த்தீங்களா? இதுக்கு எல்லாத்திற்கும் கடிவாளம் போடுவதற்காக ஒரு மனு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மனு கொடுத்து 10-15 நாள் ஆச்சு. நம்ம சும்மா கதை கொடுத்துட்டு வீடியோவில் பேசிட்டு வீட்டில் போய் படுத்து தூங்குற ஆள் கிடையாது. 24 மணி நேரமும் இயங்கிக்கிட்டே இருப்போம். எந்த ஒரு வழக்குனாலும் யார் ஒரு வழக்குனாலும் அதை போய் சந்திப்போம். மதத்துக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிறானுங்க தற்கூரிகள். என்ன முடிவெடுக்கிறாங்கன்னு கேட்டால், அதுக்குள்ளே நீ தான் பெரிய ஆளா, நான் தான் இந்த ஊழியம் செய்கிறேன், நீ இந்த ஊழியம் செய்கிறாய்ன்னு சொல்லிட்டு இவனுங்க டெவலப் ஆகும் போகிறதுக்கு காரணமே இதுதான். இண்டிபெண்டன்ட் சர்ச்சஸ், இண்டிபெண்டன்ட் மினிஸ்ட்ரிஸ் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இவங்க யாரு கீழே வராங்க, இவங்க யாரு, யாரெல்லாம் இதெல்லாம் பண்ணலாம், யாரெல்லாம் இதை பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு கைட்லைன்ஸை ஃப்ரேம் பண்ணுங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை நம்ம மனுவை தாக்கல் பண்ண போகிறோம். இப்போ ஜான் ஜெபராஜுக்கு ஆதரவாகவோ இல்லை ஜான் ஜெபராஜிற்கு எதிராகவோ வந்து ஒரு நபர் பேசுகிறார் அப்படின்னா அது அவங்களுடைய கருத்து, அவங்க பேசிட்டு போட்டோம். ஆனால் சட்ட ரீதியாக வழக்குகளை உள்ளே நுழைந்து பேசுவதற்கு எனக்கே அனுமதி கிடையாது. ஒரு வழக்கறிஞராக ஒரு வழக்கு, அந்த வழக்கு வந்து அவர் குற்றவாளியா நிரபராதின்றது நீதிமன்றம் சொல்ல போகுது, காவல்துறை அதற்கான வேலைகளில் இருக்காங்க. அப்படின்னும் பொழுது இவங்க என்ன பண்ணாங்க, அப்படியே பேனிக் ஆகி எல்லாருமே பின்னாடி வந்துட்டாங்க. ஏன்னா ஒரு சிலர் போடுற வீடியோ அப்படியே நாங்கள் வந்து நீதிமான்கள், அடுத்தவனை நியாயம் தீர்ப்பதுன்னு சொல்றாங்க. அது இவர் பெரிய உத்தம சீலராகவும். வக்கீல் வாய்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். ஒரு முக்கியமான விஷயம் இது. ஏன் முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்றேன்னு கேட்டிங்கன்னா, john jebaraj அவர்கள் வந்து 13ஆம் தேதி ஏப்ரல் மாதம் கைது செய்யப்பட்டார். அவர் வந்து ஒரு போக்சோ வழக்கில் ஏற்கனவே குடும்ப பிரச்சனை ஒன்று ஓடிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த சர்ச் இஷ்யூ போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து என்ன கேட்டிங்கன்னா, ஒரு போக்சோ வழக்கில் வந்து அவர் குற்றம் சாட்டப்படுகிறார். குற்றம் சாட்டப்பட்டு அவர் கைது செய்யப்படுகிறார். அதை காவல்துறை அந்த கைது நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. காவல்துறை ஒரு கைது நடவடிக்கை எடுத்திருக்கிற பொழுது சட்டத்திற்கு உட்பட்டு அவர் சிறைக்குள்ளே போயிட்டாரு. அதில் நான் குற்றவாளி இல்லை, நான் நிரபராதி அப்படின்னும் பொழுது அவங்களுடைய வழக்கறிஞர் வாதாடி அந்த ஆவணங்கள், சான்று ஆவணங்கள் இது எல்லாத்தையும் பெரியூஸ் பண்ணிட்டு அவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு கேட்டால் அந்த வழக்கை நடத்த போகிறாங்க. இந்த சூழ்நிலையில தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பலர் இது நமக்கு ஒரு ஹிண்ட்டு, ஒரு ஐடியா, ஒரு ஒரு ஏதோ ஒரு வேலை செய்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக தான் இந்த வழக்கை நம்ம பார்க்குறோம். என்ன வாய்ப்பாக பார்க்குறோம் அப்படின்னா, அவரை தனிப்பட்ட முறையில் தெரிந்த ஒரு நபர், அவருக்கு வழக்கு நடத்திருக்கிறோம். ஒரு 5 2018ன்னு நினைக்கிறேன் அவருக்கு நம்ம வழக்கு பார்க்கும்போது வழக்கு நடத்தியிருக்கோம். அந்த வழக்கை வெற்றி பெற்று கொடுத்துருக்குறோம். அதுக்கப்புறம் அவருடைய மோடஸ் ஆப்பரண்டி, அவர் பயணிக்கிற பாதை வேறு, நம்ம பயணிக்கிற பாதை வேறு அப்படின்னு சொல்லி நம்ம பாட்டுக்கு போயிட்டுருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது இந்த கைதை கொண்டாடி கொண்டிருக்கிற ஒரு சில தற்கூரிகளுக்காக இந்த பதிவை நம்ம போடுறோம். ஏன்னு கேட்டால், இப்போ பல விஷயங்கள் தெரியாமல் சும்மா வந்து ஏதோ ஒன்று பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு யார்கிட்ட பேசுகிறோம், யாரை பற்றி பேசுகிறோம் அப்படின்றதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் இல்லாமல் பெரிய புத்திசாலித்தனமாக பேசுவதாகவும், பெரிய ஜீனியஸு, நமக்கு எல்லாமே தெரியும், நம்ம வந்து இவங்க பாதுகாத்துருவாங்க, அவங்க பாதுகாத்துருவாங்க அப்படின்ட்டு அவங்கள நம்பி இவங்கள நம்பிலாம் நம்ம இன்னைக்கு வந்து சென்னையில் வந்து வழக்கறிஞராக செயல்படலை. நம்மளுடைய இண்டிவிஜுவல் கெப்பாசிட்டியில் தான் இன்றைக்கி வரையும் நம்ம வந்து பயணித்து கொண்டிருக்கோம். 2016-17 நினைக்கிறேன். அப்போ வந்து தமிழ்நாடு முழுவதிலும் நீர்நிலைகளை வந்து பாதுகாக்க வேண்டும். அதாவது 2015 இப்போ ஒரு பெரு வெள்ளம் வருது. அந்த வெள்ளம் வரும்பொழுது அந்த வெள்ளத்தில் வந்து சைதாப்பேட்டை பாலத்துக்கு மேலே தண்ணி பயங்கரமாக போகுது. செம்பரம்பாக்கம் வந்து நீர் வந்து என்னென்ன பண்ணிச்சுன்னு உங்களுக்கு தெரியும். ஃபுல்லாக அடிச்சுட்டு போய் பெரிய வெள்ளக்காடாக போச்சு. அந்த சூழ்நிலை 2016ன்னு நினைக்கிறேன். ஆமாம், 2016 வந்துட்டு ஒரு ரிட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணுறோம். என்ன ரிட் பெட்டிஷன் கேட்டிங்கன்னா, இந்த நீர்நிலைகளை தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பார்ட்டியின் பர்சனாக நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டும். இந்த நீர்நிலைகள் வந்து இப்போ சரிவர தூர்வாரது, அதாவது ஏரி, குளம், குட்டை, கண்மாய், ஆறு இவை எல்லாற்றையும் பராமரிக்க வேண்டும்னு ஒரு பெட்டிஷன் போடுறோம். அப்போ வந்துட்டு என்ன கேட்டிங்கன்னா, அதற்கு முன்னதாகவே வந்துட்டு மாண்புமிகு தலைமை நீதிபதி சஞ்சய் கிஷன் கவுல் என்ன சொல்லியிருந்தாரு கேட்டிங்கன்னா, state government is the first litigant அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை அந்த வெள்ளம் வந்திருக்கும் போது சொல்லியிருந்தாங்க. இது வந்து இந்த வழக்கு 2016-17 வரும்பொழுது இது வந்து மாண்புமிகு நீதியரசர் தஹில் ரமணி அவங்க விசாரிக்கும் போது, ஏன்னா இது அர்ஜனாய் அவங்க பீரியடில் தான் வந்துச்சு. அந்த டைமில் என்ன சொன்னாங்கன்னா, தமிழ்நாடு முழுவதும் நீர்நிலைகள் எல்லாம் நாங்கள் சரிவர பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழக்கை வந்து முடிச்சு வச்சாங்க. அதாவது எதுக்கு அதை சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாரோ ஒருவரை நம்பியோ யாரோ ஒருத்தருக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிட்டோ நம்ம வேலை பார்க்குற ஆள் கிடையாது. நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பார்ட்டியின் பர்சனாகவே அந்த முறை வந்து நம்ம மனுவை தாக்கல் பண்ணுறோம். அதற்கு பிறகு தொடர்ச்சியாக என்ன பண்ணுறோம்னு கேட்டிங்கன்னா, இந்த கோவிட் காலகட்டத்தில் வந்து பள்ளி கல்லூரிகளில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஃபீஸை வாங்குறாங்க, ஒரே டென்ஷனை கொடுக்குறாங்க, மொத்த ஃபீஸை நீ கட்டுன்றாங்க, ஸ்கூலெல்லாம் மூடி கிடக்கு, அப்புறம் வந்து இப்போ டென்ஷன் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ரிட் பெட்டிஷன், ஒரு பொதுநல வழக்கு. அந்த ஒரு பொதுநல வழக்கு வந்துச்சு. அந்த வழக்குலையும் நிறைய பேர் அட்ஜாயிண்டாக ஜாயின் பண்ணுறாங்க. நிறைய பேரோட சேர்ந்து அந்த வழக்கு என்ன பண்ணுறாங்க கேட்டிங்கன்னா, அப்போ ஃபீஸை வந்து நீங்கள் கம்மியாக மினிமமாக தான் வாங்கணும், ஸ்கூலே லீவ் விட்ருக்கா, அப்புறம் என்னடா வேன் ஃபீஸு அப்படின்னு சொல்லி பெரிய ஒரு பஞ்சாயத்து போச்சு. அதுவும் வந்து பார்ட்டியின் பர்சனாக நம்ம போடுறோம். அதே போல் என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, இந்த கந்த சஷ்டி கவசத்தினுடைய அந்த வழக்கில் பார்க்கும்பொழுது 10046 of 2020, 1004 writ petition 10046 of 2020, அந்த வழக்கில் வந்து மனுதாரராக நம்ம வந்து ஒரு விஷயத்தை நீதிமன்றத்துக்கு கொண்டு போகிறோம். என்ன கேட்டிங்கன்னா, தொடர்ந்து இதே மாதிரி தான் இந்த என்ன பண்ணுறாங்க கேட்டிங்கன்னா, ஒரு மதம் இருக்குன்றனா அந்த மதத்தை பெருமையாக பேசுவது, இன்னொரு மதத்தை கீழ்த்தரமாக பேசுவது, அப்படிலாம் போய் இன்றைக்கி மதத்துக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிறானுங்க. தற்கூரிகள் என்ன முடிவெடுக்கிறாங்கன்னு கேட்டால், அதுக்குள்ளே நீ தான் பெரிய ஆளா, நான் தான் இந்த ஊழியம் செய்கிறேன், நீ இந்த ஊழியம் செய்கிறாயின்னு சொல்லிட்டு இவனுங்க டெவலப் ஆகும் போகிறதுக்கு காரணமே இதுதான். அது அது அடுத்த சப்ஜெக்டுக்குள்ளே வர. அப்படி இருக்கும் பொழுது அதற்கு ஒரு மனு தாக்கல் செய்கிறோம். அப்போ தான் அந்த கந்த சஷ்டி கவசத்தினுடைய ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு. அப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னா, அது கனெக்டிவிட்டியாக வந்து ஒரு விஷயம் ஏற்பட்டோடனே நம்ம ஒரு மனுவை தாக்கல் பண்ணுறோம். அந்த மனுவில் வந்து உயர்நீதிமன்றம் தெள்ள தெளிவாக வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு உத்தரவு போடுறாங்க. அந்த உத்தரவு வந்து 2023, அதாவது 2020 ஃபைல் பண்ணுறோம் கோவிட் டைமில். 2023 வரையும் அந்த வழக்கு நடந்து என்ன பண்ணாங்க, ஒரு ஜிஓ பாஸ் பண்ணுறாங்க. நம்ம போட்ட வழக்கில் 10046 of 2020 வழக்கில் ஒரு ஜிஓ பாஸ் பண்ணப்பட்டிருக்கிறது. அந்த ஜிஓவில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரியான சேட்டெல்லாம் பண்ணக்கூடாது சமூக வலைதளத்தில் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது பல தற்கூரிகளுக்கு தெரியாது. ஏன்னா தற்கூரிகள் யாராவது ஒரு நண்பர் பின்னாடி ஒளிஞ்சிக்கிட்டு அங்கேருந்து கதையை கொடுக்குறது, வீடியோ போடுறது, இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பான். நம்ம அந்த வேலைக்குள்ளே இல்லை, நம்ம நேராக ஃபீல்டுக்குள்ளே போகிறோம். ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2023 வந்து 2022லேயும் வந்து நிறைய பொதுநல வழக்கு போட்டிருக்கோம். இப்போ நம்மளுடைய பொதுநல வழக்குன்னு அப்படின்னு பார்க்கும்பொழுது இப்போ ரீசெண்டாக இந்த நீர்நிலைகள் சம்மந்தப்பட்டது, அதுக்கப்புறம் வந்து திருப்பி அதை நம்ம ரீஓப்பன் பண்ணுறதுக்கான வேலைகளையும் இருக்கும். ஏன்னு கேட்டால் நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டீங்க, எல்லாம் சூப்பராக பண்ணோம், ஆனால் எங்களுக்கு ஒரு டவுட் இருக்குது அப்படின்ற மாதிரி உள்ளே போகிறோம். ஒன்று நீர்நிலைகள் சம்மந்தப்பட்டது. இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா கோவிட் டைமில் ஸ்கூல் ஃபீஸ் வாங்கக்கூடாது. அதே நேரத்தில் ஒரு மிக முக்கியமான வழக்கு, அந்த வழக்கை நம்ம குறிப்பிட்டாகணும். என்னன்னு கேட்டிங்கன்னா, இது கோவிட் டைமில் வந்துட்டு இந்த கடைக்காரர்கள், வீட்டில் இருக்கிறவங்க எல்லாமே என்ன கேட்டால் வேலை வெட்டிக்கே போகல, அவனை டைட் பண்ணி அட்வான்ஸை கொடு, வாடகை கொடு, நெருக்கடி கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு வழக்கு போட்டோம். அதை க்ளோஸ் பண்ணாங்க. இருந்தாலும் நம்மளோட இன்டென்ஷன் கேட்டால் யாரோ ஒரு சிலர் பாதிக்கப்படக்கூடாது, ரெண்ட்டு கொடுக்காம இருப்பான், ஏதாவது ஒன்று வெயிட் பண்ணுவான், அந்த ஒரு நல்ல எண்ணத்தில் அது ஒரு மனு போட்டோம். அந்த மனுவும் வந்து நீதிமன்றம் விசாரித்து என்ன பண்ணாங்க, அதையும் வந்து சார் இது மாதிரிலாம் இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் முடித்து வைத்தார்கள். அதற்கு பிறகு சென்னை உயர்நீதிமன்றத்துக்குள்ளே போயிட்ட பிறகு வந்து செல்ஃபோன் டவரே கிடைக்க மாட்டேங்குது. எந்த பக்கம் ஓடி போய் சுற்றினாலும் இப்போ ஒரு கால் பேசணும்னா எடுத்துகிட்டு ஓடி வந்து அம்பேத்கர் ஸ்டாச்சு கிட்ட வர வேண்டியதாக இருக்குது, இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா பின்னாடி பக்கம் ஓட வேண்டியதாக இருக்குது அப்படின்போது அதுக்கு ஒரு ரிட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணுறோம். அந்த ரிட் பெட்டிஷன் வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த ரிட் பெட்டிஷனும் ஏற்றுக்கொண்டு என்ன சொன்னாப்பா, நீ சூப்பராக மனு போட்டிருக்கப்பா, இருந்தாலும் அதை நம்ம வந்து என்ன பண்ணால் பரிசீலனை பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு விஷயத்தை அவங்க சொல்லியிருக்காங்க. அப்படி அதற்கு பிறகு இப்போ ஆம்ஸ்ட்ராங் அவருடைய படுகொலை அந்த டைமில் என்ன பண்ணோம்னு கேட்டிங்கன்னா, அப்போது ஒரு பொதுநல வழக்கு. அந்த வழக்கு என்ன பண்ணோம், ரிட் ஆஃப் மேண்டமஸாக போடுறோம். அது என்ன கேட்குறேன்னா, தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அந்த வழக்கறிஞர் பாதுகாப்பு வழக்கறிஞர்களுக்கு அந்த பாதுகாப்பு சட்டத்தை வந்து நிறைவேற்றணும். தொடர்ச்சியாக இது மாதிரி விஷயங்கள் நடந்துட்டு இருக்கணும் போது அதிலே வந்து அரசாங்கம் ஒரு ரிப்போர்ட் ஃபைல் பண்ணுறாங்க. அதுவும் பார்ட்டி இன் பர்சனாக நம்ம அப்பியர் ஆன ஒரு வழக்கு. அதே போல் வந்து இப்போ ரீசெண்டாக அன்ஆத்தரைஸ்டு கன்ஸ்ட்ரக்ஷன் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அப்ரூவல் கிடையாது, எதுவுமே கிடையாது, அடுக்குமாடி குடியிருப்புகள்லாம் பல இடங்களில் கட்டப்படுகிறது. இந்த கட்டிடங்களுக்கு முறையான அனுமதி இல்லாத கட்டிடங்கள் எப்படி வந்து வானுயர கட்டிடங்கள் வந்து கட்டப்படும் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு ரிட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருக்கோம். அது வந்து WPSR 69200 of 2025. இன்னொரு விஷயம் என்ன பண்ணான்னு கேட்டால், இது ஏன் தற்கூரிகளுக்காக இந்த பதிவு, இது ஏன்னு கேட்டால் ரிட் பெட்டிஷன் நம்பர் 11863 of 2023ன்ற ஒரு வழக்கு ஃபைல் பண்ணியிருக்கோம். அந்த வழக்கு பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரன் அவருடைய படத்தை வந்து அரசியல் கட்சிகள் பயன்படுத்தக்கூடாது. புரியுதா? அவருடைய படத்தை பயன்படுத்தி இவங்க ஓட்டை வாங்கிட்டு போகிறதுக்கு ஏதோ ஒரு விஷயம் வந்து நடந்துட்டு இருக்கு. ஆகவே இந்த விஷயத்தை நீங்கள் வந்து கன்சிடர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு ரிட் ஆஃப் மேண்டமஸ் ஃபைல் பண்ணியிருக்கோம். இது மாதிரி பல வழக்குகள், அதாவது writ petition 24179 of 2024, writ petition 10046 of 2020, writ petition 17286 of 2021, note பண்ணி பார்த்துக்கோங்க ஆர்டர்லாம் எடுத்து. Writ petition 3400 of 2023, writ petition 9825 of 2023, writ petition 5182 of 2018, writ petition 27801 of 2024, writ petition 161966 of 2024, writ petition 11863 இப்போ 25, ரிட் பெட்டிஷன் 69200 அது எஸ்ஆர் ஸ்டேஜில் இருக்குது, இப்போ நம்பர் ஆக போகுது 25 25 மேட்ரு. இது எல்லாமே பார்ட்டியின் பர்சனாக மக்களுடைய பிரச்சனைக்காக. இந்த இடையில தான் வந்து இந்த சாதி பெயர்களை சொல்லி பள்ளி கல்லூரிகள்லாம் இருக்குது, அதுக்கு ஒன்று போட்டோம். நாங்கள் போடுறது எல்லாமே என்னென்னு கேட்டிங்கன்னா 10 வாட்டி அதை வந்து எங்களை வந்து அப்படியே கார்னர் பண்ணி எல்லாத்தையும் கேட்பாங்க, கொஸ்டின்லாம் கேட்பாங்க செக்ஷனில், ஏன் பண்ண, எதுக்கு இது, அதுக்கு இது, இதை பண்ண முடியாது, அதை பண்ண முடியாதுலாம் சொல்லுவாங்க. ஏன்னா கிரிட்டிக்கலான சப்ஜெக்டுக்குள்ளே நேரடியாக களத்தில் இறங்கி நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ அதுலேருந்து இப்படி வரேன். ஏன்னு கேட்டால் நம்ம சும்மா கதை கொடுத்துட்டு வீடியோவில் பேசிட்டு வீட்டில் போய் படுத்து தூங்குற ஆள் கிடையாது. 24 மணி நேரமும் இயங்கிக்கிட்டே இருப்போம். எந்த ஒரு வழக்குனாலும் யார் ஒரு வழக்குனாலும் அதை போய் சந்திப்போம். இந்த என்ன கேட்டால் இந்த ஜான் ஜெபராஜ் அவருடைய வழக்கு இதை ஏன் கனெக்ட் பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து என்ன கிடச்சிருக்கு அப்படின்னு கேட்டால் இந்த வழக்குலேருந்து ஒரு ஐடியா. இப்போ நம்ம அதுக்கான மனுவும் கொடுத்துருக்கோம். என்ன மனு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பைக்கில் நின்றுட்டு நாங்கள் இந்த மினிஸ்ட்ரி பண்ணுறோம், அந்த மினிஸ்ட்ரி பண்ணுறோம் அப்படின்னு வீடியோ எல்லாம் போடுறாங்க இல்லையா நம்ம தற்கூரி நண்பர்கள், அவங்களுக்காக ஒரு விஷயத்தை நம்ம பண்ணுறோம். என்ன பண்ணுறோம்னா, இந்த ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா வக்ஃபு போர்டு இப்போ ஒரு பிரச்சனையாகி அது வந்து உச்சநீதிமன்றம் தடை விதிச்சிருக்காங்க இல்லையா? ஆனால் போர்டு இருக்குது, போர்டை வந்து மத்திய அரசு கண்ட்ரோலில் போயிடுச்சு. அதே மாதிரி இப்போ இது அதாவது கிட்ட HRNC ஒரு அமைப்பு இருக்குது, இந்து ரிலீஜியஸ் என்டோமெண்ட் ஆக்ட் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி வந்து கிறிஸ்தவர்களுக்குன்னு சொல்லி ஒரு போர்டு, யார் ஒரு போர்டு, RC, CSI, Protestant, Pentecost அப்படின்னு சொல்லி பல பிரிவுகள் இருக்கு இல்லையா? இவங்களுக்கு ஒரு போர்டு. அந்த போர்டில் இந்த மாதிரிலாம் இருக்காங்க இல்லையா, இஷ்டத்துக்குன்னா ஒரு இது ஒன்று பண்ணிக்கிட்டு சுற்றுறாங்க இல்லையா, இவங்களுக்கு எல்லாருக்குமே இதன் மூலமாக ஒரு உத்தரவு வாங்கி அது சுப்ரீம் கோர்ட் வரையும் போட்டோம். இப்போ சுப்ரீம் கோர்ட் கேஸ் ஸ்டேட்டஸும் போட்டு பார்த்துக்கோங்க, அதுலேயும் எங்களுடைய பெயர் வருகிறது. பல வழக்குகள் நம்ம தாக்கல் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த வழக்குக்கு அப்புறம் ஜான் ஜெபராஜ் அவர்களுடைய வழக்குக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஒரு நீதிமன்ற தலையீடு இருந்தால் மட்டும்தான் இதுக்கு வந்து முற்றுப்புள்ளி வைக்க முடியும். ஏன்னா ரோட் சைடில் நின்றுட்டு வீடியோ எடுத்து போட்டு நான் இந்த மினிஸ்ட்ரி பண்ணுறேன், அந்த மினிஸ்ட்ரி பண்ணுறேன், அவன் சரியில்லை, இவன் சரியில்லை, இப்படி சரியில்லைன்ற பாத்தீங்களா, இதுக்கு எல்லாத்திற்கும் கடிவாளம் போடுவதற்காக ஒரு மனு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மனு கொடுத்து 10-15 நாள் ஆச்சு. அந்த மனு மீது விசாரணை நடைபெறாத பட்சத்தில் நம்ம நீதிமன்றத்திற்கு போகிறோம். நீதிமன்றத்திற்கு போய் இதை என்ன பண்ண கேட்டிங்கன்னா, இண்டிபெண்டன்ட் சர்ச்சஸ், இண்டிபெண்டன்ட் மினிஸ்ட்ரிஸ் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, இவங்க யார் கீழே வராங்க, இவங்க யார், யாரெல்லாம் இதெல்லாம் பண்ணலாம், யாரெல்லாம் இதை பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு கைட்லைன்ஸை ஃப்ரேம் பண்ணுங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை நம்ம மனுவை தாக்கல் பண்ண போகிறோம். அது ஒரு பக்கம் இருக்குது. இந்த ஜான் ஜெபராஜ் அவருடைய பிரச்சனையை பார்க்கும்போது இந்த வழக்கையில் வந்து இவங்க ஃபேமஸ் ஆகிடுவாங்க, அவங்க ஃபேமஸ் ஆகிடுவாங்க. இப்போ நான் சொல்கிறேன் இல்லையா, இந்த வழக்கெல்லாம் பார்க்கும்போது 2018லேருந்து தொலைக்காட்சிகளில் வந்த வழக்கு. அதை வந்து நம்ம ஃபோட்டோ கொடுக்காம நம்ம என்ன பண்ணுறோம்னு கேட்டிங்கன்னா, எதுக்கு நமக்கு பப்ளிசிட்டி அப்படின்ற மாதிரி நம்ம அதை விட்டுடுறோம். 2018லேருந்து நீங்கள் அதுக்கு முன்னாடிலேருந்து கூட நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பல வழக்குகள், பல பொதுமக்களுக்கு சார்ந்த வழக்குகள், சாலைகளில் வந்து சிசிடிவி கேமராக்கள் வைக்கப்படலை, அதற்கான மனுக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. சென்னை முழுவதும் சிசிடிவி கேமராக்கள் எந்த சூழ்நிலையில் இருக்கிறது? பைபாஸில் போகிறோம், சென்னை திருச்சி பைபாஸில் போகிறோம், திண்டுக்கலுக்கு போகிறோம், மதுரைக்கு போகிறோம் அப்படின்னா பைபாஸில் வந்துட்டு ஏன் வந்து மின்விளக்குகள் வந்து அவ்வளோ கம்மியாக இருக்குது, ஏன் மின்விளக்கு போடல, ஒரே இருட்டாக இருக்குது. அந்த பக்கம் கள்ளக்குறிச்சியிலேருந்து சேலம் போகிற சாலை வந்து மிகவும் படும் மோசமாக இருந்துச்சு ஒரு பீரியடில். எல்லாவற்றிற்காகவும் நம்ம வந்து குரல் கொடுக்குறோம். யாராவது ஒரு நபர், யாராவது ஒரு விஷயம், ஒரு இண்டிவிஜுவல் பர்சனோட விஷயமா இருந்தாலும் நம்ம போவோம். அப்படி இருக்கும் பொழுது ஜான் ஜெபராஜ் அவர்கள் மீது ஏதோ ஒரு வன்மத்தை வைத்துக்கொண்டு ஏதோ வீடியோக்காக போடுறாங்க இவங்க அவங்கன்னு பேசிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து நகைச்சுவையாக தான் பார்க்கப்படுகிறது. இது நம்ம சீரியஸாக பார்த்தோம்னா இதனுடைய பின்விளைவுகள், இதனுடைய கான்சிக்வன்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா சட்ட ரீதியாக தான் இருக்குமே தவிர, அதுக்கு வந்து நம்ம எதுக்கு பேசணும், எதுக்கு பேசக்கூடாது. இப்போ ஜான் ஜெபராஜுக்கு ஆதரவாகவோ இல்லை ஜான் ஜெபராஜிற்கு எதிராகவோ வந்து ஒரு நபர் பேசுகிறார் அப்படின்னா அது அவங்களுடைய கருத்து, அவங்க பேசிட்டு போட்டோம். ஆனால் சட்ட ரீதியாக வழக்குகளை உள்ளே நுழைந்து பேசுவதற்கு எனக்கே அனுமதி கிடையாது. ஒரு வழக்கறிஞராக இத்தனை வழக்குகள் போட்டிருக்கிறோம், தொடர்ச்சியாக வழக்குகள் போட்டுகிட்டே இருக்கோம். ஒரு நாளைக்கு 4 வழக்கு 5 வழக்கு வந்துட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்து கொண்டு இருக்கிறோம். அப்படின்னும் பொழுது சட்டத்துக்கு உட்பட்டு தான் நம்ம பண்ண முடியும். இத்தனை பொதுநலக்கு இது பட்டியல் கிடைக்கல. ஏன்னா இதில் என்ன கேட்டிங்கன்னா ஆன்லைனில் சர்ச் பண்ணும்போது அது வந்து இதாகிட்டே இருக்குது, டவுன்லோட் ஆகலை. அப்படி ஒரு சூழல். அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு இந்த இண்டிபெண்டன்ட் சர்ச்சஸுக்கு எல்லாத்துக்குமே ஒரு கடிவாளம் போடுவதற்கு இந்த ரோட்டில் நின்றுட்டு மினிஸ்ட்ரி பண்ணுற, சைக்கிளில் பைக்கில் நின்றுட்டு வீடியோ போடுற, யாராவது ஒரு ஆஃபீஸில் போய் உட்காந்துக்கிட்டு பேசுறது, இந்த எல்லாம் இருக்கு இல்லையா, இது எல்லாத்திற்குமே ஒரு நிரந்தர தீர்வுக்காகத்தான் இந்த வழக்கை வந்து இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆகவே ஜான் ஜெபராஜ் அவர்கள் பல நண்பர்களை நம்பினார். ஜான் ஜெபராஜ் அவர்களை சுற்றி ஒரு புடைசூழ ஒரு மீட்டிங் போகிறானோ கச்ச கச்ச கச்சன்னு இருப்பாங்க. ஆனால் நண்பர்கள் எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு வழக்கு, அந்த வழக்கு வந்து அவர் குற்றவாளியா நிரபராதின்றது நீதிமன்றம் சொல்ல போகுது, காவல்துறை அதற்கான வேலைகளில் இருக்காங்க. அப்படின்னும் பொழுது இவங்க என்ன பண்ணாங்க, அப்படியே பேனிக் ஆகி எல்லாருமே பின்னாடி வந்துட்டாங்க. ஏன்னா ஒரு சிலர் போடுற வீடியோ அப்படியே நாங்கள் வந்து நீதிமான்கள், அடுத்தவனை நியாயம் தீர்ப்பதுன்னு சொல்கிறாங்க. அதை அது இவர் பெரிய உத்தம சீலராகவும் அடுத்தவன் வந்து நியாயம் தீர்ப்பது, அடுத்தவன் அப்படியே அசால்ட்டாக பேசுறது, கிண்டலாக பேசுறது, இதெல்லாம் என்ன பண்ண கேட்டால் அங்கே வச்சுக்கணும், அந்த பக்கம் ஊர் பக்கம் வச்சுக்கணும். இங்கே சென்னைக்குள்ளே வந்து அதற்கான சாத்தியக்கூறுலாம் குறைவு. அதுக்கு தான் வந்து நீதியரசர்கள் நிறைய தீர்ப்பு போடுறாங்க.
இந்த சாதி வெறி பிடிச்சி வந்து சங்கங்கள் வச்சுருக்காங்க, சாதி வெறி பேரில் வந்து ஸ்கூலில் வச்சுருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால், இந்த கிறிஸ்டியன் கம்யூனிட்டிக்குள்ள கூட வந்து பார்த்திங்கன்னா சாதி பிரிவினைவாதம் இப்படியெல்லாம் பேசிட்டு இது மாதிரிலாம் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் தடை செய்யணும்னா இது வந்து என்ன கேட்டிங்கன்னா, ஒருத்தர் அப்படி கன்வெர்ட் ஆகிட்டார் அப்படின்னா அவர் எந்த சாதிக்குள்ளுமே கிடையாது. தெரியுமா உங்களுக்கு? கிறிஸ்டியானிட்டியில் வந்து ஒருவர் கன்வெர்ட் ஆகிட்டார்னா அவர் எந்த விதமான சாதிக்குள்ளேயுமே வரமாட்டார். ஆனால் அதெல்லாம் தெரியாத பல தற்கூரிகள் இன்னைக்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, பதிவுகளை போடுவது. ஒரே விஷயம் சொல்லிக்கிறேன், இவ்வளோ மேட்டர் சொன்னேன் இல்லையா, இந்த மேட்டரில் வந்து நாங்கள் எவ்வளோ பேரை ஃபேஸ் பண்ணியிருப்போம். இப்போ பதிவு செய்யப்பட்டிருக்கிற வழக்குகள், முடிந்த வழக்குகள், இந்த வழக்கெல்லாம் பார்க்கும்போது தமிழ்நாடு ஃபுல்லாக இருந்து எல்லாரையும் பார்த்துட்டோம். யாரெல்லாம் டானுன்றாங்க, யாரெல்லாம் கிங் மேக்கருன்றாங்க, யாரெல்லாம் வந்து வேறு லெவலில் வந்து கதை சொல்கிறாங்களோ அவங்கள எல்லாரையும் சந்திச்சுட்டு தான் இன்றைக்கி சென்னையில் வந்து உட்காந்து நம்ம வந்து வழக்கறிஞர் வேலை பார்க்குறோம். அதனால் வந்து இந்த வீடியோ போடுற, இது பண்ணுற, அது பண்ணுறதெல்லாம் அதான் சொல்கிறேன்ல, அப்படியே அந்த பக்கம் வச்சுக்கணும். இந்த பக்கம்லாம் நீங்கள் பண்ணும்பொழுது இது நீங்கள் அங்கே வெளில அமைதியாக இருந்துருவா, இங்கே வந்து இது சட்டம் வந்து தன் கடமையை செய்யும். அதனால் வந்து இது ஒரு பாடம். இந்த வழக்கு வந்து ஒரு பாடமாக திரு ஜான் ஜெபராஜ் அவர்கிட்ட இருக்குது. இது ஒரு பாடமாக இந்த கிறிஸ்டியன் கம்யூனிட்டி மக்களுக்காக இந்த மாதிரியான நபர்கள், அதாவது மொபைலை இதில் பைக்கில் ஏறி உட்காந்துட்டு வீடியோ போடுறது, அவர் சரியில்லை, இவர் சரியில்லை, இந்த வழக்கில் எத்தனை பேர் இருக்காங்க, இந்த வழக்கில் அத்தனை பேர் இருக்காங்க, இந்த வக்கீல் இப்படி, அந்த வக்கீல் இப்படின்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா? வக்கீலை பற்றி பேசுகிற தகுதி எப்படி உங்களுக்கு வரும்? ஒரு காமன் மேன் என்ன பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா, சட்டத்துக்கு உட்பட்டு தான் செயல்பட முடியும். எதை பற்றி வேணாலும் பேசலாம், ஒரு வழக்கை பற்றி வந்து விவாதிக்கலாம் அப்படின்றது வந்து என்னன்னு கேட்டால், அது நீதிமன்றத்தினுடைய உத்தரவு பெற்று தான் ஒரு வழக்கை விவாதிக்க முடியும். ஒரு குற்றவாளியை பற்றி அவருடைய ஆன்டிசிடென்ட்ஸ், அவருடைய அவர் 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 அவருக்கு பின்னாடி என்ன வழக்கு இருந்துச்சு, போச்சு, வந்துச்சு, அதெல்லாம் பேசிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் அந்த ஒரு கிரைம் நம்பரை சொல்லிட்டு, அந்த கேஸ் ஸ்டேட்டஸை சொல்லிட்டு, இந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு பண்ணுறாங்க அப்படின்றது வந்துட்டு இதற்கான மனுக்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. முறையான சட்ட ரீதியான நடவடிக்கைகளுக்குள்ளே நம்ம போவோம். அதை பற்றிலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எதுக்கும் நம்ம பேனிக் ஆக மாட்டோம். எவ்வளோ அதான் சொல்கிறேன், எவ்வளோ கதைக்காரங்கெல்லாம் பார்த்துட்டு தான் நாங்கள் இங்கே உட்காந்துருக்கோம். அதனால் இப்படிப்பட்ட செயல்கள், அதாவது என்ன கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, இந்த மாதிரி வீடியோ போடுற பதிவுகள், இந்த கமெண்ட் போடுற கதாநாயகர்கள், இவர்களை பற்றிலாம் நம்ம வந்து கண்டுக்கவே மாட்டோம். இவெல்லாம் ஒரு ஆளே கிடையாது எங்களுக்கு. ஏன்னா நாங்கள் கடந்து வந்த பாதை எப்படி, நாங்கள் சும்மா ஜாலியாக போய் எவனோ ஒருத்தன் ஷெல்டரில் வந்து உட்காந்து வரல. நாங்களே அடிபட்டு, நாங்களே வந்து படித்து, நாங்களே உருவாகி, நாங்களே வெளில வந்த ஒரு விஷயம். ஆகவே இதெல்லாம் எங்களுக்கு வந்து சுண்டகா மேட்ரு, பார்த்துக்கோங்க. ஜான் ஜெபராஜ் மேட்டரை பொறுத்த, ஜான் ஜெபராஜ் அவருடைய வழக்கை பொறுத்தவரையிலும் எப்படியா இருந்தாலும் அவர் மீண்டு திருப்பி வருவார். வரட்டும். வந்த பிறகு இந்த வழக்கினுடைய கதை என்னன்றதை அவர் சொல்ல போகிறாரு. அவரையும் சரியான முறையில் கைட் பண்ணணும் வழக்கறிஞர்கள். அந்த வழக்கறிஞர்களுக்கு வந்து ஒரே ஒரு வேண்டுகோள் தான் நம்ம வைக்கிறோம்.
போய் மனுவில் பார்க்குறவங்கள வந்துட்டு இது you should allow, எல்லாரையும் பார்க்க சொல்லணும். ஏன்னா உங்களுக்கு தெரியும், இப்போ சென்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டி மனுக்கு போனாலே அங்கே அண்ணா வர சொல்லுங்க, டெய்லி வர சொல்லுங்க, நான் வீட்டிலேருந்து வர சொல்லுங்க, சித்தப்பா வர சொல்லுங்க, மாமா வர சொல்லுன்னு சொல்லிட்டு, ஏன்னா அந்த அந்த மனநிலை மாறும், டெய்லி நம்ம ஆட்களை பார்த்து பேசுகிறோன்ட்டு அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது. அப்படின்னும் பொழுது அதை வந்து அவங்க பின்பற்றணும். யார் என்ன வேணால் சொல்லட்டும், இப்போ இவங்கெல்லாம் போடுறதுனால என்ன ஆக போகுது, நீ என்ன வேணால் போடு, கமெண்ட் போடு, வீடியோவே போடு, எனக்காக வீடியோ போட்டுக்கிட்டே இரு, ஃபோட்டோவை எடுத்து பயன்படுத்து. இப்போ நான் என் ஃபோட்டோவை பயன்படுத்திருக்கீங்க, என்னுடைய ஃபோட்டோவை பயன்படுத்துறதுக்காக அதற்கு ஒரு வழக்கு. எல்லாமே எங்களுக்கு தெரியுங்க. நாங்கள் இது கதைக்குள்ளே தானே இருக்கோம், இந்த கதையை தானே நாங்கள் பார்க்குறோம், எங்களுக்கு வேலையே தானே, எங்களுக்கு இன்னொருத்த மேட்ரு தானே எங்களுக்கு கேஸு. அப்படின்பொழுது அதை நாம் வந்து சட்ட ரீதியாக சந்திப்போம். இந்த தற்கூரிகளுக்கு இந்த ஒரு வழக்கு, ஜான் ஜெபராஜ் அவருடைய வழக்கில் வந்துட்டு ஒரு சரியான பாடம், பக்கா கிளாஸ் எடுக்கிறோம்.